பாஜகவின் தேர்தல் அறிக்கை வெளியீடு. நாடு முழுவதும் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை அமல்படுத்தப்படும். இந்தியாவின் பெருமை மிகு தமிழ் மொழி வளர்க்கப்படும். பல்வேறு அம்சங்கள் பாஜக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. வரும் மக்களவைத் தேர்தலுக்கான பாஜகவின் தேர்தல் அறிக்கையை பிரதமர் நரேந்திர மோடி இன்று வெளியிட்டார். மோடியின் உத்தரவாதம் என்று தலைப்பிடப்பட்டுள்ள இந்த தேர்தல் அறிக்கையில் பதினான்கு முக்கிய வாக்குறுதிகள் இடம்பெற்றுள்ளன. புதுடெல்லியில் உள்ள பாஜக தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் jp nadda உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தேர்தல் அறிக்கையின் முக்கிய அம்சங்கள்: நாடு முழுவதும் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை நடைமுறைப்படுத்தப்படும். அதையொட்டி நாடு முழுவதும் பொதுவான வாக்காளர் பட்டியல் கொண்டு வரப்படும். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவில் ஒலிம்பிக் போட்டிகள் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பழங்குடிகள் ஆண்டாக கொண்டாடப்படும். எழுபது வயதுக்கு மேல் உள்ள மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் காப்பீடு வழங்கப்படும். திருநங்கைகளுக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் விரிவுபடுத்தப்படும். இந்தியாவின் பெருமை மிகு தமிழ் மொழி வளர்க்கப்படும். மக்கள் மருந்தகத்தில் எண்பது சதவீதம் தள்ளுபடி விலையில் மருந்துகள் வழங்கப்படும். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மூன்று கோடி பேருக்கு இலவச வீடுகள் வழங்கப்படும். முத்ரா கடன் ரூபாய் பத்து லட்சத்தில் இருந்து ரூபாய் இருபது லட்சமாக அதிகரிக்கப்படும். ரேஷனில் இலவச உணவு தானியம் வழங்கும் திட்டம் மேலும் ஐந்து ஆண்டுக்கு நீட்டிக்கப்படும். ஊழலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். நாட்டின் ஒவ்வொரு மூலைக்கும் வந்தே பாரத் ரயில் கொண்டு வரப்படும். திருவள்ளுவர் கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும். இந்தியாவின் தெற்கு, வடக்கு, கிழக்கு என மூன்று திசைகளிலும் புல்லட் ரயில் சேவை கொண்டு வரப்படும். புதிய வந்தே பாரத் மெட்ரோ ரயில்கள் தொடங்கப்படும். மேற்கண்டவாறு பாஜக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாபா சாஹேப் அம்பேத்கர் பிறந்த நாளான இன்று தனது தேர்தல் அறிக்கையை பாஜக வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கைக்காக மத்திய அமைச்சர் rajnath singh தலைமையிலான இருபத்தி ஏழு பேர் கொண்ட குழுவை பாஜக தலைமை அமைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான பணிகள் ஜூன் நான்காம் தேதி முதலே தொடங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.